Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
அல்லாவின் பெயரால் மிக அருளாலும் கருணை உள்ளவரும். அல்லாஹ் கூறுகிறார், ஓ நம்பிக்கை உடையவர்களே, நீங்கள் அல்லாவுக்கு உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான், உங்கள் கால்களை நிலைப்படுத்துவான். சத்தியமாக அல்லாவின் வசனம் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் காசா பகுதியில் உள்ள எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் பகைவர்கள் மேற்கொள்ளும் படுகொலைகள் மற்றும் குற்றங்களுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாகவும் வாக்குறுதியான விடுதலை போராட்டத்திலும் புனித ஜிஹாத்திலும் ஏமனின் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தவும் இந்த தாக்குதல் நடைபெறுகிறது. ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணை பிரிவு பாலஸ்தீன் டூ எனப்படும் பலமான அதிவேக வெடிகுண்டு ஏவுகணையால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலேம் சுற்று வட்டாரத்தில் உள்ள முக்கியமான இலக்குகளை தாக்கும் இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. இதனால் ஜியோனிஸ்ட் குடியேற்றக்காரர்கள் லட்சக்கணக்கானவர்கள் பங்கருக்குள் தப்பி செல்ல வேண்டியதாகியுள்ளது. அதேபோல் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு மூன்று ட்ரோன்களால் மற்றொரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. ரமோன் விமான நிலையத்தையும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன் தெற்கு பகுதியில் உள்ள உம் அல் ரஷ்ராஷ் பகுதியில் உள்ள இரண்டு முக்கிய பகுதிகளையும் குறிவைத்து தாக்கியது. இந்த நடவடிக்கையும் அல்லாவின் அருளால் வெற்றிகரமாக நடைபெற்றது. காசா மீதான தாக்குதல் நிறுத்தப்பட்டு முற்றுகை நீக்கப்படும் வரை ஏமன் தனது ஆதரவு நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்யும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவர். அவர் சிறந்த பாதுகாவலர், சிறந்த உதவியாளர். ஏமன் சுதந்திரமானது, கண்ணியமானது, சுயாட்சியுடையது. வாழ்க! வெற்றி ஏமனுக்கு, இவ்வுலகில் அனைத்து சுதந்திரமான மக்களுக்கும் உரியது. நன்றி. அல்லாவின் பெயரால் மிக அருளாலும் கருணை உள்ளவரும். அல்லாஹ் கூறுகிறார், ஓ நம்பிக்கை உடையவர்களே, நீங்கள் அல்லாவுக்கு உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான், உங்கள் கால்களை நிலைப்படுத்துவான். சத்தியமாக அல்லாவின் வசனம் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் காசா பகுதியில் உள்ள எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் பகைவர்கள் மேற்கொள்ளும் படுகொலைகள் மற்றும் குற்றங்களுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாகவும் வாக்குறுதியான விடுதலை போராட்டத்திலும் புனித ஜிஹாத்திலும் ஏமனின் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தவும் இந்த தாக்குதல் நடைபெறுகிறது. ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணை பிரிவு பாலஸ்தீன் டூ எனப்படும் பலமான அதிவேக வெடிகுண்டு ஏவுகணையால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலேம் சுற்று வட்டாரத்தில் உள்ள முக்கியமான இலக்குகளை தாக்கும் இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. இதனால் ஜியோனிஸ்ட் குடியேற்றக்காரர்கள் லட்சக்கணக்கானவர்கள் பங்கருக்குள் தப்பி செல்ல வேண்டியதாகியுள்ளது. அதேபோல் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு மூன்று ட்ரோன்களால் மற்றொரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. ரமோன் விமான நிலையத்தையும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன் தெற்கு பகுதியில் உள்ள உம் அல் ரஷ்ராஷ் பகுதியிலுள்ள இரண்டு முக்கிய பகுதிகளையும் குறிவைத்து தாக்கியது. இந்த நடவடிக்கையும் அல்லாவின் அருளால் வெற்றிகரமாக நடைபெற்றது. காசா மீதான தாக்குதல் நிறுத்தப்பட்டு முற்றுகை நீக்கப்படும் வரை ஏமன் தனது ஆதரவு நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்யும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவர். அவர் சிறந்த பாதுகாவலர், சிறந்த உதவியாளர். ஏமன் சுதந்திரமானது, கண்ணியமானது, சுயாட்சியுடையது. வாழ்க! வெற்றி ஏமனுக்கு, இவ்வுலகில் அனைத்து சுதந்திரமான மக்களுக்கும் உரியது. நன்றி.
بيان صادر عن القوات المسلحة اليمنية. بسم الله الرحمن الرحيم. قال تعالى: يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. صدق الله العظيم. انتصارا لمظلومية الشعب الفلسطيني ومجاهديه الأعزاء، وردا على جرائم الإبادة الجماعية وجرائم التجويع التي يقترفها العدو الصهيوني بحق إخواننا في قطاع غزة، وتأكيدا على ثبات موقف اليمن في معركة الفتح الموعود والجهاد المقدس، نفذت القوة الصاروخية في القوات المسلحة اليمنية عملية عسكرية، وذلك بصاروخ باليستي فرط صوتي نوع فلسطين اثنين الانشطاري متعدد الرؤوس، مستهدفا عدة أهداف حساسة في محيط مدينة القدس المحتلة. وقد حققت العملية هدفها بنجاح بفضل الله، وتسببت في هروب الملايين من قطعان الصهاينة الغاصبين إلى الملاجئ. ونفذ سلاح الجو المسير في القوات المسلحة اليمنية عملية عسكرية بثلاث طائرات مسيرة استهدفت مطار رامون وهدفين حيويين في منطقة أم الرشراش جنوبية فلسطين المحتلة. وقد حققت العملية أهدافها بنجاح بفضل الله. اليمن مستمر في عملياته الإسنادية حتى وقف العدوان على غزة ورفع الحصار عنها. والله حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. عاش اليمن حرا عزيزا مستقلا، والنصر لليمن ولكل أحرار الأمة. صنعاء، السابع عشر من ربيع الأول ألف وأربعمائة وسبعة وأربعين للهجرة، الموافق للتاسع من سبتمبر ألفين وخمسة وعشرين. صادر عن القوات المسلحة اليمنية.
Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.